சூப்பர். ஒரே ஆள் விட்டுறா தம்பி. மொட்டை தம்பி கெட்ட தம்பி விட்டுறாரா. சூப்பர் பிடிடா செம.
அழகுடா அழகுடா, விட்டுறாத விட்டுறாத, அழகுடா.
விட்டுறா தம்பி, விட்டுறா தம்பி.
ஆகா ஆகா, அழகுடா.
அருமை அருமை அருமை. செம பிடியா. அந்த பேரு கொடுத்துடுங்க, அந்த பேரு கொடுங்க. எல்லாம் கொடுத்தோம் திரும்பி வந்து வீரர்களை எச்சரிக்கை.
ஆஹா, அழகுடா.
ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட.
கேட்டு கேட்டு கட்டு.
டேய் தம்பி டிக்கே Jallikattu பாதுகாப்பு நலச்சங்க.
அழகுடா அழகுடா அழகுடா.
Super super.
தேங்காய் நாரை தூவக்கூடாதுப்பா, தேங்காய் நாரை தூவக்கூடாது, தேங்காய் நாரை தூவக்கூடாது, தேங்காய் நாரை தேங்காய் நாரை தூவக்கூடாது, தேங்காய் நாரை தூவக்கூடாது.
இலங்கை தொண்டைமான் செந்தில் சும்மாவா? செந்தில் தொண்டைமான்னா சும்மாவா? என்ன கண்ணன் Photography லில்லி கிரேஸ் மாடு. டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடியா மாடு. பிவிஎஸ் கருப்பு குரூப்ஸ் வடிவேல் கோனார் மாடு.
கார்த்திக் சிதம்பரம் வழங்கும் ஒரு அண்டா.
வருகின்ற மாட்டுக்கு பொன்னமராவதி அளவு ஓட்டல் சிறந்த வெள்ளி காயின்.
தம்பி மாடு தம்பி மாடு திருமண பண்ணாலதான் கட்டணும். மாடு திருமண பண்ணால கட்டு. அப்படி கட்டு. அழகு விட்டுறாத விட்டுறாத.
அழகுடா அழகுடா அழகுடா
நொறுக்குடா. மாடு வெட்டி விட்டுது. ஆஸ்திரியன் சேர்வ மாடியா எம் ஆர் புகழ் புதுகை பயமரியா தம்பிகள் திண்டுக்கல் மோகன்ராமன் மாடு வருது. ஓடிப்போ.
எம் எம்எம்ஆர் காயமுல்லை அழகுடா.
திண்டுக்கல் மோகன்ராமன் மாடியா. டை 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 ஓசில வாத்தி டை. தம்பி இந்த மாதிரி வீடியோ எடுத்து பாருங்கப்பா. குத்திக்கிட்டே ஒதுஞ்சிச்சு. செம செம சாட்டு. அந்த வீடியோ பாருங்க, செம ஸ்டில்லு. மோகன்ராமன் மாடு இலங்கை அமைச்சர் சொந்த தொண்டைமான் மாடியா. துணை செயலாளர் புதுக்கோட்டை மாடியா. அழகா டை டை சிக்ஸ் ஆட்டு செவன் சாட்டு மாடு வெட்டி விட்டுறது.
ஐயா பரிசு வாங்கி அதே வாங்கிட்டு வாங்க. இல்ல
ஏகேஏ ப்ரோ மோட்டார்ஸ் சார்பா வந்த மாடு புதுக்கோட்டை மாடுப்பா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்பா, மாடு ரிட்டர்ன் பாத்துக்கப்பா, மாடு ரிட்டர்ன்.
நெய்வாப்பட்டி காசி மாடு. ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
இந்த மாடு வெட்டி விட்டுருப்பா. ஒரு அந்த மாட்டுக்கார் என்ன ஆகுறாரு?
பவுடர் பவுடர் போடக்கூடாது.
ஏன்டா மாட்டு மறிக்கிறீங்க லூசு பிள்ளைகளா?
மாட்டு மேல பவுடர்.
இடையாத்தூர் தாமரை கண்ணன் வார்டு உறுப்பினர் சார்பாக வந்த மாடுப்பா.
அப்ப ஆர்கனைசர்ஸ் விஐ விஐபி டோக்கனு தாசில்தார்ட்ட கொடுத்தவங்கள அலோவ் பண்ணுங்க.
ஒரு ஆள் பிடி.
ஆர்டிஓட்ட கொடுத்தது அலோவ் பண்ணணும்.
ஏப்பா தாசில்தார் ஐயா அம்மா கொடுத்த டோக்கனை வந்து அலோவ் பண்ணுங்கப்பா. அதிகாரி உத்தரவு. பெறவாடியில மலைக்குடிப்பட்டி செம்முனீஸ்வரர் கோயில் மாடு. இடையாத்தூர் தாமரை கண்ணன் வார்டு உறுப்பினர் சார்பாக வந்த மாடு. ஒரு ஆள் பிடிங்க. நினைக்கிறேன் வால்ஸ் போகட்டும் அப்புறம் கொடுங்க. அழகா விட்றா தம்பி மாடு வெட்டி விட்டு.
அழகுடா.
விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு மாவட்ட ஆட்சியர் பிரதாப் முருகன் மாடு மாடு வெட்டி விட்டுறது.
வேக வேகமா வெட்டி விடுங்கப்பா.
எம்எம்ஆர்
தொழிலதிபர் அண்ணன் பி கே வி குமாரசாமி குமாரசாமி சார்பாக வந்த மாடு கோவனூர் கார்த்திக் மாடியா. தென்னங்குடி எஸ் எம் மாரி அருள் மாடு.
மாடு வெட்டி விட்டுறது. பார்மிஸ் சென்னை அவர்களுக்கு வந்த மாடு. செவந்தியான செவந்தியானிப்பட்டி சேகர் மாடியா. எஸ்பி பாய்ஸ் கருப்பு. ஏன் அம்புட்டு எழுதுறீங்க? என்ன கொடுமை அது.
ஆர் ஆர் ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு அண்டா.
ஆமா, ஏய் அங்க போய் பிடிச்ச கூடாது தம்பி. எங்க போய் போ மாடு எட்டுற?
அதனால தான் அப்புறம் பிடிக்கணும்.
என்னத்துக்கு தாண்டி எட்டுற? என்ன அர்த்தமா பேசுறீங்க? நீ நிக்கிற இடத்துல அங்க போய் கட்டு மாடு வெட்டி விடுறது. அம்மன் குறிச்சி சத்யா குரூப்ஸ் மாடு. அம்மன் குறிச்சி சத்யா குரூப்ஸ் மாடு மாடு வெட்டி விட்டுறது.
கலாய்
செவல புல்லட்டா இந்த மாட்டுக்கா கொஞ்சம் ஒரு மாடு வைக்காது, மாடு வைக்காது. இப்படி இப்படி
இந்த மாட்டுக்கு பன்னமர அழகு ஒரு வெள்ளி காயின்.
புதுகை பயமறியா தம்பிகள் நவ சார்பாக வந்த மாடு. மேல சிவபுரி ஏ ஆர் மலையரசன் சேர்வ மாடு. மாடுது ஒரு லட்சம்டா. சூப்பரா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
டேய் தம்பி, டேய் தம்பி,
ஏ மாட்டுக்காரு, ஏ மாட்டுக்காரு.
தம்பி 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 வாடா தம்பி கிட்ட வா. காஞ்சிராம்பட்டி துரைசாமி மிராஸ் மாடு. கே எம் சின்னமர. காஞ்சிராம்பட்டி துரைசாமி மிராஸ் மாடு கே எம் சின்னமர. எதுக்கு சொல்றீங்கன்னா காசு யாரோ ஒருத்தர் வாங்கிட்டு போய் அப்புறம் திரும்பி மாட்டுக்கார வந்து காசு கேட்பாரு. கரெக்டா டீல் பண்ணணும் அதை. காஞ்சிராம்பட்டி துரைசாமி மிராஸ் மாடு கே எம் சின்னமர. புடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி. அழகடா பவுடர் எல்லாம் போட்டு வராங்க. அதிகாரி உத்தரவு. மாடு வெட்டி விட்டுறது. ஏ எதுக்குடா?
கார்த்திக் அங்கோ வழங்கும் ஒரு அண்டா.
Madurai Oomachuram photography P S P Lily Grace Lily Grace அவங்க சார்பாக ஊமச்சூரம் கண்ணு மாடியா.
powder மாட்டு மாட்டுக்கு பவுடர் போட மாட்டுக்கு powder organiser மாட்டுக்கு மாட்டுக்கு பவுடர் எல்லாம் போடக்கூடாது.
தமிழ்நாடு Jallikattu போர்ட்ஸ் கால Madurai Oomachuram Kannan photography Lily Grace மாடு.
ஆர்கனைசர் organiser ஆர்கனைசர்
டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடியா. மாடு வெற்றி பெற்றது.
இடையப்பட்டி ஆர் ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு அண்டா.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பழனியப்பன் அவர்களுக்கு வந்த மாடு. மதுரை மாவட்டம் ஆவணியாபுரம் பிபிஎம் வினோத் மாடியா. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பழனி மதுரை மாவட்டம் ஆவணியாபுரம் பிபிஎம் வினோத் மாடு. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றியோட சிக்ஸ் ஆட்டு செவன் ஆட்டு. கா புதுப்பட்டி வழக்கறிஞர் பி பி குளம் கணேஷ் பாண்டி மாடியா.
மாடுகளை ஃபாஸ்டா அனுப்புங்க.
வழக்கறிஞர் பாண்டியராஜன் சார்பாக வந்த மாடு. Jallikattu புகழ் வழக்கறிஞர் பாண்டியராஜன் சார்பாக வந்த மாடு. மதுரை மாவட்டம் பி பி குளம் கணேஷ் பாண்டி மாடு. அருமை அருமை. பொறுங்க நான் போகட்டும் எல்லைக்கு. அருமை மாடியா. மாடு வெற்றி பெற்றது.
பின் பின்வாடியில் உள்ள அதிகாரிகள் தாசில்தார் ஆர்டிஓ அவர்கள் கொடுத்த டோக்கனை அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எம் ஆனா எம்எம்ஆர் எம்எம்ஆர் காயமுஜை வழங்கும் ஒரு கட்டு.
புதுகை பயமறியாத தம்பிகள் சார்பாக துறை திண்டுக்கல் மோகன்ராம் அதிகாரி வேங்க சேர்வை. பொழுது உட்கார்ந்தாலும் எழுதி வச்சா என்னன்னு வாசிக்கிறது.
பாண்டியன் டிரான்ஸ்போர்ட் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ்.
சூப்பர். ஒரே ஆள் விட்டுறா தம்பி, மொட்டை தம்பி கெட்ட தம்பி விட்டுறாரா. சூப்பர் பிடியா செம.
அழகுடா அழகுடா, விட்டுறாத விட்டுறாத, அழகுடா.
விட்டுறா தம்பி, விட்டுறா தம்பி.
ஆகா ஆகா அழகுடா.
அருமை அருமை அருமை, செம்ம பிடியா. அந்த பேரு கொடுத்துடுங்க, அந்த பேரு கொடுங்க. எல்லாம் கொடுத்தோம் திரும்பி வந்தாச்சு.
ஆஹா அழகுடா.
வீரர்களை எச்சரிக்கை, ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட.
கேட்டு கேட்டு கேட்டு
டேய் தம்பி டிக்கிய மேல ஏத்துங்கடா, டிக்கில ஓட்டைய போட்டு போயிரு. அப்புறம் ஓட்டைய போட்டு போயிரு, ஓ பாசிட்டிவ் அணிஞ்சிடும். அப்புறம்
இந்த மாட்டுக்கு பொன்னமராவதி அளவு ஹோட்டல் சேரங்க வெள்ளி காயின்பா.
கருப்புக்குடி சவுந்தர் மாடு, மாட்டின் பேர் வீரா. திருப்பி கட்டிட்டான இன்னொருத்தன். கருப்புக்குடி சவுந்தர் மாடு. எப்படிங்க எப்படி காசு எப்படிங்க? மேல படையூர் வடநாடு வெள்ளை வெள்ளைய வளர்த்தவர் ராகவன் மாடு.
மாட்டு ஓனர் விரட்டிட்டு போங்க மாடை.
மேடு மேடு
எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் மாடு இடையாத்தூர். ரூபாய் வந்து ஐயாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காரு. அதுல இருக்கிறது தான் காசு, எங்களை வந்து கேட்க கூடாது. இருக்கிற காசுக்கு பிடிச்சுக்க. மாடு வெட்டி விட்டுறது. சாந்தனூர் எஸ் சுதர்சன் மாடு. வைகை அஞ்சா சிங்கத்து அஞ்சா சிங்கத்தின் கருடன். மாட்டின் பேர் கருடா, புடிச்சுக்க. மாட்டின் பேர் கருடா, நீ முடிஞ்சா பிடிடா.
யூனிஃபார்ம் இல்லாதவங்களே விரட்டி விடுங்க, அலோவ் பண்ணாதீங்க. வெளியில போங்கப்பா. மாட்டு ஓனர் ரெண்டு பேர்த்த தவிர யாரும் நிக்க கூடாது, வெளியில போங்க.
சாத்தனூர் எஸ் சுதர்சன் மாடு வைகை அஞ்சா சிங்கத்தின் கருடா. சார் இந்த வண்டி இப்படி வரக்கூடாது சார். மாடு குடி மாடு
திறந்து விடும் போது டாடா ஏஸ் வரக்கூடாது.
ஏ மாறு ரிட்டர்ன் பின்னாடி போங்க.
டாடா
மாறு
சார்.
ஏஸே சொல்லும் போது வந்தா போதும்.
ரிட்டர்ன்
டாடா ஏஸ் கோச்சுக்கிறாம தள்ளி போயிருக்கு சார்.
மாறு ரிட்டர்ன்.
போலீஸ் போலீஸ் சொல்லும் போது வந்தா போதும்.
மாடு ஸ்பீடா வரும்.
தள்ளி அவர் டாடா ஏஸ்ல வர்றது.
இந்த இந்த செவல இந்த செவல மாட்டுக்கு பொன்னமராவதி அளவு ஹோட்டல் வெள்ளி காயின்.
மாடு வெட்டி விட்டுறது. அன்னவாசல் காவல்துறை ஆய்வாளர் மாடு லதா அவர்களுக்கு வந்த மாடு ஓடிப்போ. நட்சத்திரா பொன்னமராவதி நட்சத்திரா ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு பெரிய வெள்ளி காசு.
வருகின்ற மாட்டுக்கு பொன்னமராவதி அளவு ஹோட்டல் வழங்கும் வெள்ளை காயின்
பொன்னமராவதி எங்களுடைய எங்களுடைய பாசமலர் மீனா அழகு அழகு வழங்கும் ஒரு ஒரு வெள்ளி காசு.
மோசகுடி மணி தாமரை நினைவாக அன்னவாசல் காவல்துறை ஆய்வாளர் லதா அவர்களுக்கு வந்த மாடு. பூங்குடி சண்டியர் மாடியா.
அழகு வழங்கும் ஒரு அழகு வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
பரிசு வாங்கி.
இடைப்பட்டி வழங்கும் ஒரு அண்டா.
பில்லாப்பட்டி அன்பில் கருப்பர் கோயில் காலம் மாடு வெட்டி விட்டுறது. அவர்களுக்கு வந்த மாடு மண்டூர் பாலடியான் கருப்பு கோயில் மாடியா. டிஎஸ்பி லில்லி கிரேஸ் அவர்களுக்கு வந்த மாடு மண்டூர் பாலடியன் கருப்பு கோயில் மாடு. ஓடிப்போ. அழகுடா வெள்ள புல்லட்டு புல்லட்டு மாடு வெட்டி விட்டது. டோக்கனுங்க. நலச்சங்க தலைவர் இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டமான் ஓடிப்போ ஓடிப்போ.
ஒரு உனக்கு
Jallikattu பாதுகாவலர் நல கௌரவ தலைவர் இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டமான் மாடியா. தோட்டப்பா தோட்டப்பா இடையாத்தூர் சேகர் அவர்களுக்கு வந்த மாடியா.
ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு கட்டு
ஒரு கட்லு பொன்னமராவதி நட்சத்திரம் ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
ஒரு கட்டு.
Jallikattu பாதுகாவலர் நலச்சங்க
அழகுடா அழகா அழகுடா.
Super super.
தேங்காய் நாரை தூவக்கூடாதுப்பா, தேங்காய் நாரை தூவக்கூடாது, தேங்காய் நாரை தூவக்கூடாது, தேங்காய் நாரை தேங்காய் நாரை தூவக்கூடாது, தேங்காய் நாரை தூவக்கூடாது.
இளைஞ தொண்டைமான் செந்தில் சும்மாவா? செந்தில் தொண்டைமான்னா சும்மாவா? தம்பி நான் வாசிக்கிறேன் சரியா? ஏய், எந்த ஊர் மாடுனே தெரியல. என்னப்பா பொங்கல் வாழ்த்து யாருக்கும் பிரைஸ் இல்ல.
நீங்க அங்க போங்க, அங்க போங்க அப்பா, அங்க போ,
பனையப்பட்டி கைராஜ் ஜவுளி ஸ்டோர் அவர்களின் வேதா மாடு வெட்டி விட்டு
போங்க. அங்க இருக்குப்பா, டோக்கன் இஷ்யூ இருக்கு. இந்த ரெண்டு பேர்த்த உங்க ஊர்க்காரங்களை செட்டில் பண்ணி விடுங்க.
சார் அந்த நம்பர் சொல்லுங்க சார். அந்த நம்பர் அண்ணா நம்பர் வாங்க.
வராங்க பாருங்க, வராங்க வராங்க பாருங்க. உங்க உங்க ஸ்டேஜுக்கு வராங்க பாத்துங்க, உங்க ஸ்டேஜுக்கு வராங்க பாத்துங்க.
அண்ணா
நைன்டி நைனுங்க, நைன்டி நைன்.
அண்ணா Token number ninety
கைய.
திமுக வடக்கு ஒன்றிய ஆனா முத்து அவர்களுக்கு வந்த மாடு பூலாங்குறிச்சி எம் கே நாச்சியார் பிரஸ் மாடு மாடு வெட்டி விட்டது. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது தம்பி. சொரகாரதி சிதம்பரம் குட்டி புலி குட்டி புலி round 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 round. Karaiyur ex ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி சிதம்பரம் மாடு மாடு வெட்டி விட்டது குட்டி புலி.
M M R.